வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கேது மூலம் பணம் கொட்டப் போகும் நான்கு ராசிகள். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேது மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினெட்டாம் தேதி மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு பெயர்ச்சியாக உள்ளனர். இந்த பெயர்ச்சியின் போது ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். இந்த சர்ப்ப கிரகங்கள் ஒருபோதும் நன்மை தரக்கூடியவை அல்ல. இருப்பினும் அவர்கள் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறாம் தேதி வரை அமர்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் பார்வை, மற்ற கிரகங்களின் அமைப்பு உள்ளிட்ட காரணங்களால் நான்கு ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு கேதுவின் சஞ்சாரத்தால் பெரிதும் நற்பலன்கள் தரக்கூடியதாக அமையும். மிதுன ராசி. சிம்ம ராசியில் சந்திக்கக்கூடிய கேது பகவானால் மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் நடக்கும். நல்ல செய்திகள் தேடி வரும். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் கேது அமர்வதால் பணம் சம்பாதிப்பதற்கான பல்வேறு புதிய வழிகள் திறக்கும். முழு நம்பிக்கையுடன் உழைத்தால் முன்னேற்றம் அடைய முடியும். உங்கள் வேலைக்கு தடைகள் நீங்கி வெற்றி அடைவீர்கள். திட்டமிட்ட மற்றும் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதற்கான தைரியம் உண்டாகும். இதனால் உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடையும். வருமான ஆதாரங்கள் பெருகும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். கேது சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உடன் பிறந்தவர்களின் உதவி உங்களின் முன்னேற்றத்திற்கு உதவும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு கேது பத்தாம் வீடான ஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்கள் தொழில் பல நல்ல வாய்ப்பு உண்டு. அதன் மூலம் பணவரவுகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற நற்பலனை பெற்றிடுவீர்கள். மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் வேலை, வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றிடுவீர்கள். உங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். பணத்தை சேமிக்க முடியும். உங்கள் செயலில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலையே சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். நிதி பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவையும் பெறுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். மாணவருக்கு படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். மீன ராசி. மீன ராசிக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் என்றாலும் ராகு கேதுவின் பெயர்ச்சியில் ராகு உங்கள் ராசியை விட்டு விலகுவதோடு கேது உங்களுக்கு சாதகமான இடத்தில் அமர்கிறார். இதன் காரணமாக உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடைய உதவுவார். உங்களின் தைரியம் அதிகரிக்கும். மனதில் பயம் விலகி சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். பணத்தை சேமிக்க முடியும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் தொழில் மற்றும் பணம் தொடர்பாக நன்மைகள் ஏற்படும். வீட்டில் திருமண மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது. வேலை வியாபாரம் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும்.